Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளோட ஸ்டூடெண்ட் இந்த simplification கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. இதுக்கு சூப்பரான shortcut இருக்குது. அதாவது கொஸ்டின் நல்லா தெளிவாக புரிஞ்சிட்டோம் அப்படின்னா ஆப்ஷனில் இருந்து பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு மெத்தட். அடுத்து ரெண்டாவது, இது நார்மல் மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணலாம், இதையும் நான் கிளியராக சொல்லிடுறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான், நல்லா தெளிவாக நீங்கள் பாருங்கள். இப்போ இங்கே கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? P1 power x1, okay, P1 power x1 into P2 power x2 into P3 power x3 into P4 power x4, இதோட வேல்யூ 75,600ன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஃபார்மட்லேயே நீங்கள் கீழே இருக்கிறது P1, P2, P3, P4, இதில் பேஸில் இருக்குன்னு அர்த்தம். பவரில் இருக்கிறது x1, x2, x3, x4. ஓகேவா? இப்போ அடுத்து கவனிங்க, P1, P2, P3, P4 என்பவை ஏறு வரிசையில் உள்ள பகா எண்கள். அப்போ இது அசெண்டிங் ஆர்டரில் இருக்க ஒரு பிரைம் நம்பர் சொல்கிறாங்க. என்ன? P1, P2, P3 இதெல்லாம் ஏறு வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு பிரைம் நம்பர்ஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது பவரில் இருக்கிற அந்த x1, x2, x3, x4லாம் மிகை முழுக்கள். இது எந்த நம்பர் வேணால் இருக்கலாம், அதாவது பாசிட்டிவ் நம்பர் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இதோட மதிப்பு காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த அந்த ஒரு பாயிண்ட் தான், ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்கள்ங்கிறத எதை மென்ஷன் பண்ணுறாங்க? P1, P2 தானே. அப்போ பேஸில் இருக்கிறது இந்த P1, P2, P3, P4 இதெல்லாம் ஏறு வரிசையில் இருக்கக்கூடிய பகா எண்கள். பகா எண்கள் என்ன? 2, 3, 5, 7, அதுக்கப்புறம் 11, 13, 17, 19, இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருக்கும். ஆப்ஷனில் கவனிச்சிங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் இருக்க 4 நம்பர் மட்டும்தான், அதாவது 2, 3, 5, 7 இந்த நம்பரை மட்டும்தான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஆப்ஷன் டி மட்டும்தான் ஏறு வரிசையில் இருக்குது, 2, 3, 5, 7ன்ட்டு. இதுலயே ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். மற்ற ஆப்ஷன்லாம் கவனிங்க, இது வந்து டிசெண்டிங் ஆர்டரில் இருக்குது, 7, 5, 3, 2 மாற்றி இருக்கா? அப்போ அவங்க சொன்ன அந்த ஏறு வரிசையில் உள்ள பகா எண்கள் அப்படிங்கிற பாயிண்ட் இதுக்கு மேட்ச் ஆகாது. அடுத்த ஆப்ஷனும் அதே மாதிரி தான். ஆப்ஷன் சியில் கவனிங்கன்னா 3, 5, 7ன்னு ஏறு வரிசையில் இருந்தாலும் மொத்தம் 4 நம்பர் இருக்கணும், P1, P2, P3, P4ன்ட்டு. ஆனால் 3 மட்டும்தான் இருக்குது. அதனால ஆப்ஷன் சியும் இல்லை. ஸோ அதனால ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நம்ம ஆன்சர் என்ன அப்படிங்கிற கண்டுபிடிச்சலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் தெரியுதோ தெரியலையோ, நீங்கள் அந்த ஏறு வரிசையில் உள்ள பகா எண்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டுமே வச்சு அழகாக இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது சார் வேறு ஏதாவது ஒரு ஆப்ஷன்லையுமே இந்த மாதிரி ஏறு வரிசையில் 2, 3 5 7ன்னு இருந்து பவர் வேல்யூ மட்டும் சேஞ்ச் பண்ணியிருந்தால் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறோம்? அதுக்கு தான் நம்ம நார்மல் மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணோம். நார்மல் மெத்தடில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்க அந்த 75,600ன்னு இருக்கா? ஸோ 75,600ன்னு இருக்குல்ல, இதைத்தான் நீங்கள் டிவைட் பண்ணிகிட்டே வருவீங்க. இப்போ டானாவத்தல் போட்டுகிட்டே வருவீங்க. அது ப்ரைம் ஃபேக்டர் தான் யூஸ் பண்ணுவீங்க. இப்போ முதல் ரெண்டால் டிவைட் பண்ணலாமா? அப்போது ரெண்டா 6, பேலன்ஸ் 1 15னா 7 ரெண்டா 14, பேலன்ஸ் 1 16னா 8 ரெண்டா 16, 0 0. மறுபடியும் நீங்கள் ரெண்டால் டிவைட் பண்ணீங்கன்னா ஓ ரெண்டு 2, பேலன்ஸ் 1 17னா 8 ரெண்டா 16, பேலன்ஸ் 1 18, 18னா 9 ரெண்டா 18, 0 0. அடுத்தது ரெண்டால் நீங்கள் டிவைட் பண்ணலாம். ரெண்டா டிவைட் பண்ணால் 9 ரெண்டா 18, இங்கே 4 ரெண்டா 8, பேலன்ஸ் 1 10, அப்போ ஐ ரெண்டா 10 0. மறுபடியும் ரெண்டால் டிவைட் பண்ணலாம். 4 ரெண்டா 8, பேலன்ஸ் 1, 7 ரெண்டா 14, இங்கே ஈரெண்டா 4, பேலன்ஸ் 1 10ன்னு இருந்துச்சுன்னா ஐ ரெண்டா 10. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரெண்டாக டிவைட் பண்ண முடியாது. மூணால் டிவைட் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். மூணால் டிவைட் பண்ணால் 1 3 3, பேலன்ஸ் 1 17னா ஐ மூணா 15, பேலன்ஸ் 2 22னா 7 மூணா 21, பேலன்ஸ் 1 ஐ மூணா 15. ஓகே, மறுபடியும் நம்ம மூணால் டிவைட் பண்ணலாமா? ஸோ மூணா டிவைட் பண்ணோம் அப்படின்னா இதை மூணா டிவைட் பண்ணால் 1 3 3, இங்கே ஐ மூணா 15, இங்கே 2 3 6, பேலன்ஸ் 2, சாரி பேலன்ஸ் 1 15னா ஐ மூணா 15. ஓகே, இதையும் நம்ம மூணால் டிவைட் பண்ணோம்னா பாருங்கள், 1 3 3, பேலன்ஸ் 2 22னா 7 மூணா 21, பேலன்ஸ் 1 15னா ஐ மூணா 15. ஓகேவா, இப்போ இந்த நம்பரை மூணால் டிவைட் பண்ண முடியாது. அதுக்கடுத்து நம்ம அஞ்சால் தான் நம்ம டிவைட் பண்ண முடியும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற நம்பர்லாம் ப்ரைம் ஃபேக்டர்ஸ் தான். ஓகேவா, ரைட். அடுத்தது பாருங்க, இப்போ இது மூவஞ்சா 15, பேலன்ஸ் 2, ஐயஞ்சா 25. ஓகே, இதையும் நம்ம அஞ்சால் டிவைட் பண்ணலாம். அஞ்சால் டிவைட் பண்ணால் 7. இப்போ லாஸ்ட்டில் 1 வர வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதையும் ஏழால் டிவைட் பண்ணால் 1. ஓகே, ஸோ அவ்வளோதான் நம்ம டிவைட் பண்ணியாச்சு. இப்போ இங்கே கொடுத்துருக்க நம்பர் இதைத்தான் நம்ம கரெக்டான ஆர்டரில் ஏறு வரிசையில் எழுதணும். ஓகே, இந்த கொடுத்துருக்க நம்பர் தான் ப்ரைம் நம்பர். அப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா, 2 எத்தனை டைம் நோட் பண்ணியிருக்கோம்? 4 டைம். அப்போ 2 பவர் 4. அடுத்து 3 எத்தனை டைம் நோட் பண்ணியிருக்கோம்? 3 டைம்ஸ். அப்போது 3 பவர் 3. அடுத்தது 5 எத்தனை டைம் யூஸ் பண்ணியிருக்கோம்? 2 டைம் வந்திருக்கா? அப்போ இன்ட்டு 5 ஸ்கொயர். 7 என்ன ஒரே ஒரு டைம் தானே, அப்போ இன்ட்டு 7 மட்டும் போட்டுக்கலாம். பவர் 1ங்கிறதா அர்த்தம். இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அப்போது 2 3 5 7ங்கிறது பிரைம் நம்பர் தான். அது அசெண்டிங் ஆர்டரில் ஏறு வரிசையில் இருக்குது. பவரில் என்ன வேல்யூ வரும் அப்படின்னா 2 பவர் 4ங்கிறது இருக்கும், 3 பவர் 3ன்னு இருக்கும், 5 ஸ்கொயர்னு இருக்கும், 7 பவர் 1ன்னு இருக்கும். அவ்வளோதான். இதுதான் அவங்க சொல்லியிருக்க அந்த மதிப்பு. ஸோ அப்போ ஆப்ஷன் டி இதுக்கு மேட்ச் ஆகுதா? ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி தான் இதற்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும்.
கிளியராக புரிஞ்சுங்களா? இனி இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஃபார்மெட்டை அப்படியே வச்சுட்டு இந்த நம்பரை தான் மாற்றுவாங்க. இந்த நம்பரையும் ஆப்ஷனில் தான் வந்து மாற்றுவாங்க. அப்போ அழகாக நம்ம ஒருவேளை அவங்க சொல்லியிருக்க அந்த ஏறு வரிசை கான்செப்ட்டு நம்மளுக்கு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனில் மட்டும் மேட்ச் ஆனுச்சு அப்படின்னா அதான் அதற்கான ஆன்சர் நம்ம சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இதே மாதிரி டானாவத்தல் போட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். புரிஞ்சுங்களா? ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம்மளோட யூடியூப் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், நான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட மெயினாக சொல்கிறது, ஒரு மாடல் இருக்குது அப்படின்னா அந்த மாடல் நல்லா அதுக்கு அந்த கொஸ்டின் என்ன, அதுக்கான ஆன்சர் என்ன, அதையும் நல்லா தெளிவாக கண்டுபிடிக்கணும். என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே டயத்தில் இதில் என்னென்னலாம் மாற்ற பாசிபிள் இருக்குது, அதை நம்ம ஷார்ட்கட் மூலயமா எப்படி மாடிஃபை பண்ணணும் அதையும் நீங்கள் கற்றுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டா மட்டும்தான் காம்படிட்டிவ் எக்ஸாமில் எப்படி வேணால் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணது கூட கேட்கலாம், ஆர் நியூ மாடல் கூட வரலாம். அப்போது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதுலேருந்து எந்த அளவுக்கு தெளிவாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் யோசிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டையும் கொடுக்கும். அதே போல் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும் எக்ஸாம் ஹாலில். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலிமா ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனை உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளோட மேக்ஸ் வீடியோஸ் எல்லாமே எல்லா குரூப் எக்ஸாமுக்கும் சரி, எல்லா எக்ஸாமுக்குமே சரி, அது ஆர்ஆர்பியாக இருக்கட்டும், எஸ்எஸ்சியாக இருக்கட்டும், எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.